சின்ன கதிர்காமம் என அழைக்கப்படும் கிழக்கிலங்கையில் வரலாற்று சிறப்புமிக்க மண்டூர் முருகன் ஆலய மகோத்சவம் நடைபெறும் இக்காலகட்டத்தில் ஈழத்தின் புகழ்பெற்ற பாடகர் களுதாவளை சந்திரலிங்கம் மகேந்திரன் அவரின் ஆக்கத்தில் உருவான பாடலை தென்றல் செய்திகள் ஊடாக வெளிக்கொணர்கின்றார்.
தில்லை மண்டூர் முருகா உன்னை தேடி வந்தேன் குமரா, எல்லையில்லா அழகாகலில் ஆறுமுக வேலா. தில்லை மண்டூர் முருகா உன்னை தேடி வந்தேன் குமரா, எல்லையில்லா அழகாகலில் ஆறுமுக வேலா. மண்டூர்பதியினிலே முருகா மாமையில் ஆடுதையா, கண்டவர் நின்றவர்கள் குமரா காவடியாடுகிறார். மண்டுப்பதியினிலே முருகா மாமையில் ஆடுதையா, கண்டவர் நின்றவர்கள் குமரா காவடியாடுகிறார். பண்டு பரவணியாய் மௌன பூசை நடக்குதுங்கே, தொண்டுகள் செய்வதற்கு அடியார் கூட்டம் இருக்குதுங்கே. இல்லை மண்டூர் முருகா உன்னை தேடி வந்தேன் குமரா, இல்லை இல்லா அழகாகலில் ஆறுமுக வேலா. சூதந்தானை பிளந்த வெற்றி வேலும் விளங்குதையா, நாசம் விளை வைக்கின்ற பகைவர் மோசம் அடைந்தாரையா. சூதம் தளம் பிளந்த வெற்றி வேலும் விளங்குதையா, நாசம் விளைக்க வந்த பகைவர் மோசம் அடைந்தாரையா. தேசத்து கோவில் இது இங்கே தோஷம் தொலைகிறது, நேசம் வளர்கிறது தமிழின் வாசம் மணக்கிறது. இல்லை மண்டூர் முருகா உன்னை தேடி வந்தேன் குமரா, எல்லையில்லா அழகாகலில் ஆறுமுக வேலா. தெய்வானை கோவிலிலே ஆராத்தி கன்னியர் சோர்ந்து விழ, வள்ளியின் கோவிலிலே அவர்கள் மயக்க நீக்கி வைப்பாய். தெய்வானை கோவிலிலே ஆராத்தி கன்னியர் சோர்ந்து விழ, வள்ளியின் கோவிலிலே அவர்கள் மயக்க நீக்கி வைப்பாய். மூடிய பல்லக்கிலே முருகா ஊர்வலம் சுற்றுகிறாய், நாடிய பக்தருக்கு வேலால் நல்லருள் தந்தருள்வாய். இல்லை மண்டூர் முருகா உன்னை தேடி வந்தேன் குமரா, இல்லை இல்லா அழகாகலில் ஆறுமுக வேலா. முருகா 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 முருகா.